Jaya Jaya Devi Jaya Jaya Devi Durga Devi சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் இவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் போகும், சர்வ மங்களம் கூடும். அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலும் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே. அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி durga தேவி சரணம். கனக durga தேவி சரணம். கனக durga தேவி சரணம். மீண்டும் Patrikaidotcom YouTube வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நலம் தரும் navaratri. ஆஹா, navaratri வந்துடுது. வீட்டில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப குதூகலமும் சந்தோஷமும் தரும் இந்த ஒரு 10 நாட்களாக இது இருக்க போகிறது. ஏன் அப்படின்னாக்கா, பூஜை சிவனுக்கு ஒரு ராத்திரி, ஆனால் நங்கைக்கு navaratri.
Durga, Lakshmi, Saraswati அப்படின்னு மூணு மூணு நாட்களா பிரிச்சு நாம பூஜை பண்ண போறோம். ஏன் 9 நாள் பண்ணணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். துர்கை என்பவள் நம்மளுடைய துக்கத்தை அகற்றுபவள், நம்மளுடைய கோபத்தையும் அகற்றுபவள். என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எப்போ ரொம்ப ஜாலியா இருப்போம் தெரியுமா? சந்தோஷமா இருக்கும்போது தான் ஜாலியா இருக்க போறோம். அப்படின்னா பாட்டு பாடி, ஸ்லோகம் சொல்லி, பூஜை பண்ணி, விளக்கேத்தி, கோலம் போட்டு இவ்வளவு பண்ணும்போது நம்மளுக்கு எங்க அங்க துக்கம் இருக்கும்? ஒன்றும் கிடையாது. அந்த துர்கை அம்மன் நம்மளுக்கு எல்லா நலங்களையும் வாரி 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 வழங்க போறா. அதே மாதிரி லக்ஷ்மி கையில் அழகாக தாமரை வைத்து கொண்டு நல்ல புன்சிரிப்போடு எப்பொழுதும் முகுந்தனின் கோவிந்தனின் அழகான முகத்தை பார்த்து ஆசிரியத்து கொண்டிருக்கும் அவள் அடுத்த 3 நாட்கள் அருளப் போகிறாள். 1 2 3 4 5 6 நாட்கள் முடிஞ்சிடுச்சு. அப்படின்னா அதுக்கப்புறம் 3 நாள் சரஸ்வதி, ஆய கலைகள் 64 அருள்பவள். அந்த தேவி 3 நாட்கள் மிக அழகாக அலங்காரத்தோட இருக்க போறா. இந்த 9 நாட்களுக்கும் தேவிக்கு வேற வேற பெயர்கள் இருக்கு. என்ன பேருன்னு தெரிஞ்சுக்கலாமா? கொல்கத்தாவில் கூட இதை வந்து துர்கா பூஜான்னு சொல்லுவாங்க. 9 நாட்கள் அமாவாசையில கொலுப்படி வைப்போம். கொலுப்படி எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசா இருக்கும் போதுலேருந்து 11 9 7 5 3 இப்படிதான் படிகளுடைய நம்பர்ஸ் இருக்கும். 11 படி அப்படி வைக்கும்போது கலசம் நம்மளுக்கு எப்படி பூஜை பண்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹைட்ல இருக்கும். கீழ்படிகளில் இந்த குட்டி குட்டி பொம்மைகள்லாம் வச்சுருப்போம். மரப்பாச்சி இருக்கும், இந்த கொக்கு குருவி அதோடைய நாய் பொம்மை அந்த மாதிரி வைப்போம். அதுக்கு அடுத்ததுல தலைவர்கள், கொஞ்சம் காந்தி ஐயா, நேரு அம்மா அவங்களுடைய பொம்மைகள்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்த பகுதியில் வந்து கின்னரர்கள், கிம்புருடர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வாத்தியம் வச்சுட்டு, வாத்தியம்னா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரி வச்சுட்டு யவனர்கள், கின்னரர்கள் சொல்லுவோப்போ நாரத மகரிஷியோட பொம்மைகள் அந்த மாதிரி வைப்போம். அதுக்கு அடுத்த படியில தான் நம்ம என்ன வைப்போம்னா அஷ்டலக்ஷ்மி அவங்களுடைய பொம்மைகள் வைப்பாங்க அம்மா. அதுக்கும் மேலே போனால் இந்த தசாவதாரம் இருக்கு இல்லையா, அந்த செட்டு வச்சுருப்போம். அதுக்கும் மேலே போனால் பெரிய பெரிய பொம்மைகள் இருக்கும். இந்த பெரிய பசுமாடோடைய கிருஷ்ணர் பொம்மைகள் இருக்கும், பிள்ளையார் பொம்மைகள் இருக்கும், துர்கை அம்மா பொம்மை இருக்கும், லக்ஷ்மி, சரஸ்வதி, அந்த மாதிரி அன்னபூரணி கையில் கரண்டி வச்சுட்டு அன்னம் கொடுப்பவள், அந்த அன்னபூரணியோடைய பொம்மை இருக்கும். பார்வதி பரமசிவன் அந்த குடும்பமாக அவங்க இருக்க மாதிரி முருகன், பிள்ளையார், பார்வதி, பரமசிவன் அவங்க பொம்மைகள் இருக்கும். அப்புறம் மயில் வாகனன், மயில் மேலே முருகன் இருக்கா மாதிரி இருக்கும். ஆண்டி திருக்கோலம் பொம்மை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இப்போதான் புதுசு புதுசாக செட்டு வச்சுருக்காங்க, அதில் வருது. அதே மாதிரி வாராகி, இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்ட வாராகி பொம்மைகள் கூட வந்திருக்கு. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்கா, Durgai அம்மாவுக்கு சக்தி பிறந்த நாள் அப்படின்றதுக்காக தான். இது ஒரு பெரிய அசுரனை அழித்த அம்பிகைக்கு எல்லார் மூலமாகவும் இந்த பூஜைகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ண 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 கூட்டு பிரார்த்தனை பண்ண பண்ண அம்பிகை நல்ல பலன்களை தருகிறாள், தீயவற்றை அழிக்கிறாள். ஏன்னா இந்த 9 நாளும் வீட்டில் என்ன பண்ணுவோம், காலையில ஸ்லோகம் போட்டுருவோம், அப்புறம் டெக்கரேஷனுக்கு வீட்டில் எல்லாருமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோம். ரொம்ப அழகான கைவினை பொருட்கள் வீட்டில் இப்போ வந்து குரோஷால பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு பாவாடை பண்ணுவாங்க. அப்புறம் ஆர்டிஸ்டிக் ஒர்க், அழகழகாக கலர் கலராக ரங்கோலிலாம் கூட கோலம் போடுவோம். அப்புறம் வீட்டில் விளக்கேற்றுவோம். அதே மாதிரி நெய்வேத்தியம்னு ஒன்று பண்ணுவோம். ஏன் நெய்வேத்தியம் பண்ணுறோம்? அந்த 9 நாட்களும் வேற வேற சக்தி ரூபமாக அன்னை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. சரி, அந்த மாதிரி யார் வந்தாலும் வீட்டுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். அதாவது மோஸ்ட்லி சுண்டல் பண்ணுவோம். அதே மாதிரி திங்கக்கிழமை அப்படின்னா வெள்ளை கலரில், ஒயிட் கலரில் இருக்கிற பூ வைப்போம். செவ்வாய்க்கிழமைனா அரளிப்பூ இல்லைன்னா செம்பருத்தி அந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணுவோம். சம்பங்கி பூ இருக்கு இல்லையா, அது மனோரஞ்சிதம் அதெல்லாம் வச்சு புதன்கிழமை அன்று அலங்காரம் பண்ணுவோம். வியாழக்கிழமைகளில் சாமந்தி பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். திருப்பி வெள்ளிக்கிழமைன்னா நல்ல ஸ்வீட் பண்ணுவாங்க, இல்லைன்னா புட்டு பண்ணுவாங்க. அந்த நெய்வேத்தியம் இருக்கணும். இந்த நெய்வேத்தியம் அப்படிங்கிறது சும்மா ஏதோ சாப்பிட்றது கிடையாது. இறைவனுக்கு நம்ம படைக்கிறோம். படைக்கும் போது அந்த சக்தி அது வாங்கிக்கும். யாருமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த navaratri யோட தத்துவம். அதே மாதிரி சனிக்கிழமையில அந்த திதி வரும்பொழுது எள்ளோரை அல்லது எள்ளு ஸ்வீட் பண்ணுவாங்க, எள் உருண்டை பண்ணுவாங்க. அதே மாதிரி கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அது மாதிரில நல்ல ரிச் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு வந்து நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி பால் பாயசம் அதுவும் பண்ணுவோம் நைவேத்தியம். களியாட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாலும் கும்பம் அப்படின்னு ஒன்று வைப்போம். வீட்டில் வந்து ஒரு குடம் மாதிரி இருக்கும். அந்த குடத்தில் நூல் சுற்றிட்டு அது மேலே தேங்காய் வச்சு உள்ளே வந்து மாவிலை வச்சு அதை ஒரு அலங்காரம் பண்ணி உள்ளுக்குள்ளே போடுறது என்னென்னா எய்தர் வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க, அதாவது நீர், நல்ல தூய நீர் அதை வந்து நிரப்புவாங்க. அதில் வந்து நிறைய வாசனை திரவியங்கள், ஏன்னா அது ஒரு 7-8 நாள் இருக்கணும் இல்லையா, அது போடுவாங்க. இல்லைன்னா அந்த கும்பத்துக்குள்ள அரிசி, நல்ல அழகான பச்சரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் போட்டு உள்ள வச்சிருவாங்க. அந்த 9 நாளும் அதை தொடவே மாட்டோம், டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இருக்கும்போது முதல் நாள் அவளை shailaputri அப்படின்ற வடிவத்துல கொண்டாடுவோம். இரண்டாம் நாள் brahmacharini அப்படின்னு, மூன்றாம் நாள் chandraghanta, நான்காம் நாள் kushmanda, ஐந்தாம் நாள் skandamata, ஆறாம் நாள் katyayani, ஏழாம் நாள் kalaratri, 8ஆம் நாள் mahagauri, 9ஆம் நாள் siddhidatri, அதாவது நமக்கு சித்திகளை எல்லாம் தருபவள். அதே மாதிரி நவமி, நவமின் போது அது சரஸ்வதி பூஜை, மகாநவமி அப்படின்னு சொல்லுவோம். பாண்டவர்கள் வனவாசத்தை முடிச்சுட்டு அவங்க வரணும். ஆனா அதுக்கான சக்தி அவங்கள்ட்ட இல்லை. எல்லாத்தையும் அவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சுட்டு அவங்க வரும்போது இந்த katyayani பூஜையை அவங்களும் காட்டுல செஞ்சதாக சொல்லப்படுகிறது. அவங்களுக்கு என்ன நைவேத்தியம் கிடைச்சிருக்கும்? கண்டிப்பா பழங்கள் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி இந்த சுண்டல் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம பழங்களும் நெய்வேத்தியமா நம்ம வைக்கலாம். இந்த நெய்வேத்தியம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்ம எல்லாம் அதை திருப்பி நம்ம ஸ்வீகரிச்சுக்கும் போது, எடுத்துக்கும் போது அது பிரசாதம், சாதம் பிரசாதமாக மாறும், பிரமாதமான வாழ்க்கை தரும். இந்த durga பூஜையில குட்டி குட்டி ஸ்லோகங்கள் கத்துக்கலாம் குழந்தைங்கள். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், சின்ன வயசுல வீடு வீடா கொலுவுக்கு போவோம். ஒரு பெரிய அனுபவம் அது. எல்லார் வீட்லேயும் பாட சொல்லுவாங்க. முக்கியமா கலைகள் வளர்க்கும் நாட்களாக இது பார்க்கப்பட்டது. இல்லை வர்ற குழந்தைங்க யாரா இருந்தாலும் சரி, அது ஆம்பளை குழந்தையோ பொம்பளை குழந்தையோ, ஒரு 4-5 பேர் சேர்ந்து போவோம். கிட்டத்தட்ட 20-30 வீடுகளுக்கு போய் பாடும்போது ஃபர்ஸ்ட் பயம் போகும். சபையில ஏறி பாடணும்னா ப்ராக்டிஸ் இருக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்குமே ராகம் தானம் தெரிஞ்சிருக்கும், தாளம் தெரிஞ்சிருக்கணும்னு இல்லை. ஆனா கரெக்ட் பண்ணுவாங்க தெரிஞ்சவங்க, இந்த பாட்டு இருக்கே, இன்னைக்கு durga பாட்டு பாடு, இன்னைக்கு 3 நாள் துர்கை ஆச்சே அப்படின்னு அதை திரும்ப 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 கேட்கும் பொழுது நிறைய பாடல்கள் மனசுல பதியும். ஸ்ரீ durga ரோக நிவாரண அஷ்டகம். அஷ்டகம் அப்படின்னா 8 பத்தியுள்ள பாட்டு. இந்த navaratri இதை சொன்னாலோ பாடினாலோ மிகுந்த பலன் இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் பாடுறேன், நீங்களும் கூட பாடுங்க. பகவதி தேவி பர்வத தேவி பலமிகு தேவி துர்க்கையளே, ஜெகமது யாவும் ஜெய ஜெயவெனவே சங்கரி உன்னை பாடிடுமே. ஹனஹன தக தக பச பசவெனவே சலித்திடு ஜோதியானவளே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. தண்டினி தேவி தக்ஷினி தேவி கட்கினி தேவி துர்க்கையளே, தந்தன தான தன தன தான தாண்டவ நடன ஈஸ்வரியே. முண்டினி தேவி முனையொளி சூலி முனிவர்கள் தேவி மணித்வீபி, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. காளினி நீயே காமினி நீயே கார்த்திகை நீயே துர்க்கையளே, நீலினி நீயே நீதினி நீயே நீர் நிதி நீயே நீரொளியே, மாலினி நீயே மாதினி நீயே மாதவி தேவி மான்விழியே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. நாரணி மாயே நான் முகன் தாயே நாயினியாயே துர்க்கையளே. ஊரணி மாயே ஊற்றுத்தாயே ஊர்துவையாயே ஊருளியே. காரணி மாயே காருணி தாயே கானகையாயே காசினியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையளே. பெருநிதியானாய் பேரறிவானாய் பெருவலிவானாய் பெண்மயளே. நறுமலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. வேதமும் நீயே வேதியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையளே. நாதமும் நீயே நாற்றிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே மானமும் நீயே மாயவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. கோபுரை ஜோதி கோமள ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையளே. நாவுரை ஜோதி நாற்றிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியளே. பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூத நர்ஜோதி பூரணையே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. ஜெய ஜெய shailaputri brahmacharini சந்திர கண்டினியே. ஜெய ஜெய கூஷ்மாண்டினி ஸ்கந்தமாதினி காத்யாயனியே காரியளே. ஜெய ஜெய kalaratri கௌரி சித்திதா ஸ்ரீ நவதுர்கயளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய durga. சரஸ்வதி கலைவாணி தேவியை பத்தி ஒரு சின்ன பாட்டு. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
அலங்கார தேவதையே வனிதாமணி, அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரமொன்றில் ஜபமாலை விளங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் நாதம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் நாதம், கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வேணுவில் வரும் ராகம் வாணி உன் சக்கரவாகம், வேணுவில் வரும் ராகம் வாணி உன் சக்கரவாகம், வானமும் வையமும் உன் புகழ் பாடும், வானமும் வையமும் உன் புகழ் பாடும், வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம், வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம், கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. செந்தமிழ் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா மொழியிலையும் நம்ம சரஸ்வதி பாட்டு பாடலாம். அந்தந்த மொழி பாட்டு பாடினா சரஸ்வதியை ஆராதிச்சதா அர்த்தம். நம்ம சரஸ்வதி நம்மளுடைய நாவிலும் குடியிருக்கிறாள். அதனால நல்ல வார்த்தைகளை பேசுவோம், navaratri நல்ல விதமாக கொண்டாடுவோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றிகளும் வணக்கம்.